ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸ். ஒரு யூதன் வர்றான், கையில ஒரு ஒட்டகம் பிடிச்சிட்டே வர்றான், ஒட்டகத்தையும் பிடிச்சிட்டு அங்க வர்றான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்துல. பக்கத்துல இந்த ஒரு கையில ஒரு முஸ்லீம் ஒரு சஹாபியை பிடிச்சிட்டு கையில பிடிச்சிட்டு வர்றான். என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யூதன் சொல்றான், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத் சரக ஹாதல் முஸ்லிம் நாக்கதி, என்னுடைய ஒட்டகத்தை இந்த முஸ்லிம் திருடிட்டார், நான் பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன். இந்த ஒட்டகத்தை அவர் திருடிட்டாரு, நான் பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன். அந்த முஸ்லிம் கேட்கறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னப்பா நீ திருடினியா அப்படின்னு கேட்கறாங்க. நாயகமே, நான் எப்படி திருடுவேன், நான் திருடல நாயகமே, இந்த ஒட்டகமே என்னுடையது, இந்த ஒட்டகம் என்னுடையது, இல்லை என்னுடையதுங்கிறான் அவன். இப்ப என்ன செய்யணும்? சாட்சிகள் கொண்டு வரணுமா இல்லையா? ஒரு விசாரணை வந்துட்டா சாட்சிகள் வேணும். சாட்சிகள் கொண்டு வர முடியுமா? முடியும் என்கிறான் அந்த யூதன். அவன் போனா ஒரு 4 பேரை கூட்டிட்டு வந்துட்டான், சாட்சிகளாக கூட்டிட்டு வந்தான். அந்த 4 பேரும் சொன்னாங்க, இந்த ஒட்டகம் இவனுடையதுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு சாட்சி இருக்கான்னு கேட்டாங்க. சாட்சி இல்லை நாயகமே. இப்ப ஒட்டகத்தை யார் கையில கொடுக்கணும்? யூதன் கையில தான் கொடுக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யதார்த்தம் என்ன என்பது தெரியும், அது வேறு விஷயம். தெரியுமா தெரியாதா? அவர்களுக்கு தெரியும். ஆனால் தீர்ப்பு இந்த சமூகம் எப்படி செய்ய வேண்டும் என்று கற்று தர்றாங்க. சாட்சிகளினுடைய அடிப்படையில். ரெண்டு பேருக்குமே சாட்சி இல்லைன்னு வைங்க, ரெண்டு பேருக்குமே சாட்சி இல்லை. இப்பவும் அந்த ஒட்டகத்தை யார் கையில தான் கொடுக்கணும்? யூதன் கையில தான் கொடுக்கணும். ஏன்னா அவன் கையில தான் பொருள் இருக்கிறது. பொருள் இன்றைய உலகத்தினுடைய ஜட்ஜ்மெண்ட்டும் அப்படித்தான் அமையணும். பொருள் யார் கையில இருக்கிறதோ அவர்தான் சாட்சி இல்லை. அதை தன்னுடையது என்று நிரூபிப்பதற்கான வழிவகை ரெண்டு பேரிடத்திலும் இல்லை என்றால் பொருள் யார் கையில் இருக்கிறதோ அந்த ஒண்ணு. அப்ப அது ஒன்னே ஒண்ணு தான் பிளஸ் அவருக்கு. அப்ப அதை கொடுத்து அது கூட இவர்கிட்ட இல்லையே. இப்ப ஒட்டகமும் அந்த யூதன் கையில இருக்கு, சாட்சியும் 4 பேர் சொல்லிட்டாங்க. இப்ப இந்த முஸ்லிம்னுடைய கையில சாட்சியும் இல்ல, ஒட்டகமும் இல்ல. இப்ப இந்த ஒட்டகத்தை யாருடைய கையில கொடுக்கிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்மானிப்பாங்க. தீர்மானிக்கிறது மட்டுமில்ல, அடுத்த விஷயம் என்னன்னா, ஒட்டகத்தை திருடினால் என்ன செய்யணும்? கையை வெட்டணுமா இல்லையா? இப்ப முஸ்லிம்களுடைய கையை வெட்டுமாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. இதான் ஷரியா. ஷரியத்தை தாண்டி தரீக்கத் என்று ஒன்று இருக்கிறது, நாங்க போகல. ஷரியத்தினுடைய அடிப்படை என்பது வெளிரங்கமானது, பகிரங்கமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்ப்பு செய்கிறாங்க, ஒட்டகம் யூதனுக்கு உரியது. அதோடு மாத்திரமல்லாமல் இந்த முஸ்லிமினுடைய 2 கைகளையும் வெட்டுங்கள். வஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதியஹுமா, அவர்களுடைய கரங்களை வெட்டுங்கள்ங்கிறான் அல்லாஹ். இறைவனுடைய தீர்ப்பு. இப்ப இந்த முஸ்லிம் அல்லாஹ்வோடு மானசீகமாக தொடர்பு கொள்கிறார். எப்படி தொடர்பு கொள்றான்னு பாருங்க. யா ரப்பி, உன் ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த தீர்ப்பு சத்தியமான தீர்ப்பு. நீ எப்படி தீர்ப்பு செய்ய வேண்டும், நீதி வழங்க வேண்டும் என்று நீ குர்ஆனில் கூறியிருக்கிறாயோ அது போன்று அவங்க தீர்ப்பு செஞ்சிட்டாங்க. நீ என்ன தீர்ப்பு செய்யணும்னு சொல்லி இருக்கிறியோ அப்படி செஞ்சிட்டாங்க. அதுதான் முறை. அதுல எனக்கு ஒரு முரண்பாடு இல்லை, உடன்பாடு. ஆனா நான் திருட இல்லை, அந்த ஒட்டகம் என்னுடையது என்பது உனக்கு தெரியுமா இல்லையா? இப்ப என் கை வெட்டப்பட்டதுன்னு வைங்க, நாளைக்கு என்ன பார்த்து என்ன சொல்லுவா மக்கள்? கள்ளம் போறான் சொல்லுவானா? திருடன் போகிறான் சொல்லுவானா? என்னுடைய பிள்ளைகள் செல்லும் பொழுது திருடனுடைய மகன் என்று என்னுடைய பிள்ளைகளை அவமானப்படுத்துவார்களே, இப்படி ஒரு இழி நிலைக்கு ஆளாகிறேனே ரப்பே, என்னை இதை விட்டு நீ காப்பாத்து அப்படின்னு அல்லாஹ்விடத்திலே மன்றாடுறான். அப்படி மானசீகமாக. இதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியும். இப்ப அல்லாஹ் அந்த முஸ்லிமினுடைய கல்விலே ஒரு எண்ணத்தை போடுகிறான். ஒரு கல்விலே ஒரு எண்ணத்தை போடுறான் பாருங்க. அந்த எண்ணத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹாபி சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், ஹுக்குமுக்க ஹுக்குமு அத்லின், ஹுக்குமுக்க ஹுக்குமு அத்லின், நீங்கள் செய்த தீர்ப்பு நீதியான நேர்மையான தீர்ப்பு, அதுல ஒண்ணும் இல்லை, பிரச்சனை இல்லை. ஆனா என்ன விசாரிச்சீங்க? அவரை விசாரிச்சீங்க, இந்த சாட்சிகளையும் விசாரிச்சீங்க, இன்னொரு விசாரணை மட்டும் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். சொல்லுங்க சல்லல்லாஹு கேட்கறாங்க, சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. எங்களையெல்லாம் விசாரிச்ச மாதிரி அந்த ஒட்டகத்தையும் தாங்கள் விசாரிக்க வேண்டும், ஒட்டகத்தையும் நீங்கள் விசாரிக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அங்கீகரிக்கிறார்கள். அங்கு இருந்த யூதர்கள் சிரித்தார்கள். ஒட்டகத்தை விசாரிச்சு ஒட்டகம் பதில் சொல்லுமா? பேசுமா? காரை பேச முடியுமா? ஆடு கிட்ட பேச முடியுமா? ஆனால் பேசுவது யார்? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ கேட்டாங்க, லிமன் அந்த யா ஜமல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தை பார்த்து கேட்கறாங்க, நீ யாருக்கு உரியவர்? இப்போ ஒட்டகம் ஒரு பாசையில அதனுடைய எல்லாத்துக்கும் பாசை இருக்குது. எறும்போட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பேசுனாங்களா இல்லையா? அந்த பேச்சு மத்தவங்களுக்கு தெரியுமா? எல்லா பறவைகளோடும் பேசுவாங்களா இல்லையா? ஹுதுஹுது பறவையோடு பேசினதாக குர்ஆன் சொல்லுகிறதா இல்லையா? அப்ப அந்த பாசை மத்தவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அது ஏதோ கீச்சு கீச்சுன்னு பேசும், அது ஒரு பாசை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு புரியும். இந்த படைப்பினங்களினுடைய பேச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரியும், மத்தவங்களுக்கு புரியுமா? இப்ப அந்த ஒட்டகம் ஒரு கணச்சுது பேசுதுன்னு வைங்க, அதனுடைய பாசையில பேசி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது ஒரு தீர்ப்பு செஞ்சுட்டா இவன் என்ன சொல்லுவான்? அது ஏதோ கணச்சுது பாருங்க, ஒட்டகம் எனக்கு இல்ல அவருக்கு உரியதுன்னு தீர்ப்பு செஞ்சுட்டாங்கன்னு சொல்லுவதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஆனால் அந்த ஹதீஸில் அவ்வளவு தெளிவாக எழுதுகிறார்கள், அந்த ஒட்டகம் சொன்னது, நான் அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ். முதல்ல அது அப்படிதான் ஆரம்பிக்குது. அவ்வளவு தெளிவாக சபையிலே இருக்கக்கூடிய அத்துணை பேரும் கேட்கும் விதமாக அந்த ஒட்டகம் பேசுகிறது, நீங்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் என்று நான் சாட்சி சொல்கிறேன். சொல்லிட்டு சொல்றாங்க, நான் இந்த முஸ்லிமுக்கு உரியவன், இந்த யூதன் பொய் சொல்கிறான். தெளிவா பேசிடுச்சு. யூதெல்லாம் அரண்டு போயிட்டான். இவ்வளவு தெளிவாக அழகாக அரபு மொழியிலே அது பேசியதை அத்துணை பேரும் கேட்கிறார்கள், அரண்டு போனார்கள். இப்போ இந்த கை வெட்டுறது எல்லாம் இல்ல, சப்ஜெக்ட் இவர் தப்பிக்கிட்டார். சஹாபி இந்த பிரச்சனையிலிருந்து தப்பியதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து கேட்கிறாங்க, நீங்க என்ன அமல் செய்கிறீர்கள்? நீங்கள் விசேஷமாக என்ன அமல் செய்கிறீர்கள்? இழிவிலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாத்தான், தண்டனையிலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாத்திருக்கிறான், நீங்க என்ன அமல் செஞ்சீங்க அப்படின்னு கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, நான் பெருசாலாம் ஒன்னு அமல் செய்யல நாயகமே, ஆனால் நான் நித்திரைக்கு தூக்கத்திற்கு செல்லும் பொழுது உங்கள் மீது ஸலவாத்து சொல்லாமல் நான் படுத்ததே இல்லை என்றார்கள். நான் படுத்ததே இல்லை நாயகமே நித்திரை. ஸல்லல்லாஹு பதில் சொல்றாங்க, அந்த ஸலவாத்து தான் இந்த இழிவிலிருந்தும் தண்டனையிலிருந்தும் உங்களை காப்பாற்றியது என்கிறார். அங்கே மரணத்திலே ஒரு மனிதனை அழகாக ஆக்கியது, அசிங்கத்திலிருந்து காப்பாற்றியது. இங்கே இந்த மனிதரை தண்டனையிலிருந்தும் இழிவிலிருந்தும் பாதுகாத்திருக்கிறது.